இந்த வாரம் பெரிய கதாநாயகர்களின் படங்கள் எதுவும் ரிலீஸ் ஆகாத காரணத்தால் காலியாக இருக்கும் தியேட்டர்களையும் ஆடி 18 என்ற விழா காலத்தையும் பயன்படுத்தி தமிழ் சினிமாவில் சிறிய பட்ஜெட் 6 படங்கள் ரிலீஸ் ஆனது. அதாவது boat, mazhai pidikadha manithan, vaskodagama, Pechi, நண்பர் ஒருவன் வந்த பிறகு மற்றும் jama என 6 படங்கள் ஆகஸ்ட் 2ஆம் தேதி ரிலீஸ் ஆனது. இந்த 6 படங்கள் ரிலீஸ் ஆகி நேற்றுடன், அதாவது ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை படங்களின் வசூல் விவரம் பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பாத்தீங்கன்னா mazhai pidikadha manithan. Vijay Milton இயக்கத்தில் vijay antony, Sathyaraj, Sarathkumar உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியான அதிரடி ஆக்ஷன் படம் தான் mazhai pidikadha manithan. இந்த படத்தின் முதல் ஒரு நிமிட காட்சி இயக்குனர் விஜய் மில்டனுக்கு தெரியாமல் சேர்க்கப்பட்டதாக வீடியோ வெளியிட்டிருந்தார். அதன் பின்னர் முதல் ஒரு நிமிட காட்சி நீக்கப்படவே அது குறித்தும் வீடியோவும் வெளியிட்டிருந்தார். மேலும் படத்தின் நடிகர் vijay antony முதல் ஒரு நிமிட வீடியோ இணைக்கப்பட்டதற்கும் தனக்கும் தொடர்பு இல்லை என அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். படம் முதல் 5 நாளில் ரூபாய் 2.19 கோடி வசூல் செய்துள்ளது என்று செய்திகள் வெளியானது. அடுத்தது boat திரைப்படம். சிம்புதேவன் இயக்கத்தில் yogibabu நடிப்பில் இரண்டாம் உலகப்போர் காலகட்டத்தில் நடக்கும் கதைதான் boat திரைப்படம். இந்த படம் 2 நாட்களில் ரூபாய் 50 லட்சம் வசூல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது முதல் 5 நாட்களில் படம் ரூபாய் 1.16 கோடி வசூல் செய்துள்ளதாக கூறப்பட்டது. அடுத்தது jama திரைப்படம். கூத்து கலைஞர்களை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட இந்த படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்துள்ளார். இந்த படம் ரூபாய் 8 லட்சம் வசூல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்தது நண்பன் ஒருவன் வந்த பிறகு. இந்த படம் நண்பர்களை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட படம் என்பதால் அனைத்து ரசிகர்களுக்கும் இந்த படம் மிகவும் பிடித்த படமாக அமையும் என படக்குழு நம்புகின்றது. அந்த நிலையில இந்த படம் இதுவரை 38 லட்சம் வசூல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்தது பேச்சி. சுற்றுலா செல்லும் நண்பர்கள் குழு அடர் வனப்பகுதிக்குள் சென்று பேச்சி என்ற பேயிடம் மாட்டிக்கொள்கிறார்கள். இறுதியில் இவர்களில் எத்தனை பேர் வெளியே வந்தார்கள் என்பதுதான் இந்த படத்தின் கதை. இந்த படம் இதுவரை ரூபாய் 59 லட்சம் வசூல் செய்துள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அடுத்தது vaskodagama. nakkul நடிப்பில் வெளியாகியுள்ள இந்த படம் முழுக்க முழுக்க நகைச்சுவை படமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில இந்த படம் இதுவரை ரூபாய் 18 லட்சம் வசூல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.